தேர்தல் ஆணைக்குழுவிற்கு முழுமையான அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் திருமதி ஹார்மன் மெரோனோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குழு பிரதமர் தினேஷ் குணவர்தனவை இன்று அலரி மாளிகையில் சந்தித்தனர். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைவர் ஜோர்ஜ் இக்னாசியோ சான்செஸ் அமோர் தனது கண்காணிப்பு பணியை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் அளித்த ஆதரவிற்கு நன்றி தெரிவிப்பதுடன் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் ஜனநாயகத்திற்கு புதிய பலத்தை வழங்கும் என்றும் சுட்டிக்காட்டினார். ஜனநாயக விழுமியங்களுக்கு மதிப்பளித்து இலங்கை சரியான பொருளாதார பாதையில் செல்வதற்கு இந்த தேர்தல் முக்கியமானதாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். சுதந்திரமானதும் நியதியானதுமான தேர்தலுக்கு அரசாங்கத்தின் முழு அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்திய பிரதமர், தேர்தல்கள் ஆணைக்குழு ஒரு சுயாதீனமான நிறுவனம் எனவும் தேர்தல் தொடர்பான அனைத்து தீர்மானங்களும் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். வரவு செலவு திட்ட ஏற்பாடுகளை அரசாங்கம் வழங்கியுள்ளதாகவும் ஏனைய விடயங்களை ஆணைக்குழுவினால் செய்ய வேண்டும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். ஐரோப்பிய ஒன்றியம் இதற்கு முன்னர் 6 தடவைகள் இலங்கையில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதுடன் கடைசியாக 2019 ஜனாதிபதி தேர்தலில் பங்கு பெற்றுள்ளது. இந்த ஆண்டு இலங்கையில் தேர்தல் கண்காணிப்பு நெறிப்படுத்தல் பணிகள் நம்பகத்தன்மையுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் அனைவரின் பங்கேற்பையும் அர்ப்பணிப்பையும் உறுதி செய்வதுடன் அமைதியான தேர்தலாக இருக்கும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை பார்வையிட நாடு முழுவதிலும் 26 கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த உள்ளது. அதேவேளை தேர்தல் முடிந்த உடனேயே இடைக்கால அறிக்கை வெளியிடப்பட்டு அதன் பின்னர் முழுமையான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்படும். பொருளாதார நிலைமை குறித்தும் இருதரப்பும் கலந்துரையாடியதுடன் பொருளாதார நெருக்கடியின் போதும் ஸ்பெயின், ஹெரிஸ் மற்றும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளின் அனுபவங்களில் இருந்து இலங்கை பாடம் கற்றுக்கொண்டதாக பிரதமர் தெரிவித்தார். ஸ்பெயின் நாட்டவரான ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவின் தலைவர் சேஸ் அமோர் பிரதமர் குணவர்தனவின் அரசியல் வாழ்க்கை பற்றி தான் மிகவும் ஈர்க்கப்பட்டதாகவும் 2012 ஸ்பெயின் மன்னர் அப்போதைய அமைச்சர் தினேஷ் குணவர்தனவிற்கு வழங்கிய விருது அவரது நாடு வழங்கும் உயர்ந்த விருது என்பதையும் நினைவு கூர்ந்தார். இந்த தூதுக்குழுவில் பிரதி தலைமை கண்காணிப்பாளர் இண்டாலிஸ், அரசியல் ஆய்வாளர் ரால்ஃப் மெக்கேல் பீட்டர்ஸ் மற்றும் ஊடக அதிகாரி மெரோக் மம்ட்ராக் ஆகியோர் அடங்குவர். இந்த கலந்துரையாடலில் பிரதமரின் செயலாளர் அனுர திசாநாயக்கா, மேலதிக செயலாளர் மஹிந்த குணரத்ன, ஆலோசகர் சுகீஸ்வர சேனதீர, ஒருங்கிணைப்பு செயலாளர் கலன கமகே ஆகியோர் கலந்து கொண்டனர்.